இதில் வந்து ஃபேமிலி இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 3 ஃபேமிலி நிற்கிறோம்.
அங்கத்தவர்களோடு கொண்டாட.
கழுகுக்கு சமனான வாயில பயிர் போல் இந்த நாள் வளரணுமன்றதை இங்கே கிட்ட கொணும் அப்படித்தானே உள்ளங்கையிலே தான்டா அது இதில் பட்ட இதில் அடியில் பட்ட கிடைக்குமா? இதில் பட்ட
அப்ப எல்லாருக்கும் கொஞ்சம் தான் கொடுக்கணும். அப்பா நான் சேர்த்து வச்ச பிரியாணிக்கு முட்டை.
நாங்கள் அஞ்சு பேர் பூ பண்ணி காட்டுவோம். கடற்கரையெல்லாம் வந்து எத்தனையோ பேர் வந்து
நல்ல ஒரு புல் வட்டு வட்டி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் உங்கள் பிரகிதன்.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கே நிற்கிறோம்?
நாங்கள் எங்களுடைய ஏரியா பீச்சில் வந்து நிற்கிறோம். இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான நாள். என்ன இன்றைய ஒரு சந்தோஷமான நாளை இன்றைக்கு நாங்கள் வந்து நினைவு கூர்ந்து அதை செலிப்ரேட் பண்ணுறோம்.
செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
என்ன மேலே நம்முடைய தெரிஞ்ச ஒரு உறவுகள், ஒரு அங்கள்ட ஒரு அண்டிக்கு ஒரு ஆளுக்கு பிறந்த நாள், அவாவுக்கு பிறந்த நாள்.
எஸ்,
அது சந்தோஷமாக இன்றைய நாள் வந்து நாங்கள் எல்லோரும் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட இதில் வந்து ஃபேமிலி இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 3 ஃபேமிலி நிற்கிறோம்.
எங்களோட குடும்பத்தை அங்கத்தவர்களோடு கொண்டாட.
நாங்கள் என்ன 3 நாள் நாங்கள் ஒரு ஃபேமிலி, டோமினா உங்களோட அம்மாக்கள் ஒரு ஃபேமிலி, அப்புறம் ரூவனோட அம்மா ஒரு ஃபேமிலி, ரூவனாக்கள் ஒரு ஃபேமிலி, கிட்டத்தட்ட
அடா, இந்த இன்னொரு ஃபேமிலி என்ன?
4 ஃபேமிலி வந்து நாங்கள் இந்த கடற்கரை பீச்சில் வந்து இன்றைய நாள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறபடியாக இந்த இடத்துல வந்துருக்கிறோம். என்ன அப்போ இந்த இடத்துல நாங்கள் என்ன காணொலி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்ம பீச்சில் வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு பழமையாக சாப்பாடு எல்லாம் டேஸ்ட்டாக தான் செய்கிறேன்.
ம்,
ஏன்னா நான் இன்றைய நாள் கொஞ்சம் கூடுதலாக வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது எல்லாம் முக்கியம் எல்லாம் இருக்குமே.
வளமையாகவே நித்தி விட அம்மா விட எங்களை விட நான் சமைக்கிறேன், நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து வித்தியாசமான ஒரு இடத்துல வித்தியாசமாக சந்தோஷமாக சமைச்சு சாப்பிட்றோம்.
வித்தியாசமான இடத்துல வித்தியாசமான சந்தோஷத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோமே. ஸோ அப்போ இந்த காணொலியில் நாங்கள் இதைத்தான் பார்க்க போகிறோமே. ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த ஆண்டிக்கும் உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் நாள் வாழ்த்துக்கள்.
எஸ், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
என்ன ஸோ பிறந்த நாள் அன்றைக்கு அவ வந்து ஒரு கணவன் பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்போ வேதம் என்ன சொல்கிறா, ஒரு மனுஷி வந்து நல்ல ஒரு சிறுஞ்சிறப்பமாக ஆரோக்கியமாக இருக்கணும்டா கடவுள் எப்படி இருக்கிறாரோ அதே போல் தன்னுடைய கணவனையும் வந்து பார்க்கணுமா. வேதம் அப்படி தான் சொல்லுது. என்ன சாராள் வந்து தன்னுடைய கணவனை ஆண்டவர்னு சொல்லி அழைச்சாராம். ஆண்டவர்னு சொல்லிக்க அந்த கணவனுக்கு ஒரு கேட்க ஒரு இன்பமாக தான் இருக்கும். என்ன ஒரு மனைவி பார்த்து என்னுடைய கணவனை ஆண்டவரே என்ற ஒரு மரியாதையோட ஒரு அன்போட கேட்க கேட்க அந்த கணவனுடைய உள்ளம் அப்படி இருக்குமா என்ன, அப்படி ஒரு இன்பமாக இருக்கும்.
அதுதான்
அப்போ மேலே அதில் இருக்குது அந்த அந்த ஒரு ஒரு மனைவி வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வந்து இன்னும் அந்த கணவன் குடும்பத்தில் இன்னும் ஐக்கியமாக அந்த கணவனோட அன்பாக என்ன அவருடைய கணவனை வந்து நாங்கள் ஆண்டவருடைய சாயலாக பார்க்கணும். நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? என்ன ஆண்டவரோட கூப்பிடுவீங்களோ? ஆண்டவர் சாரால் கூட அப்படி ஸ்டார்டில் வந்து ஆண்டவர்கிட்ட கூப்பிடல.
பேர் சொல்லு கூப்பிடு.
பிறகு என்ன ஒரு காலத்தில் ஆண்டவர்னு சொல்லி அழைச்சிட்டாருன்னு நாங்கள் காண்கிறோம். ஸோ அம்மையில் அப்பா நாங்கள் வந்து அம்மா வந்து நல்ல சுகத்தோட பலத்தோட கடவுளுடைய கிருபையால் கடவுளுடைய பலத்தாட அவ மேலே அவ கடவுளுடைய ஒரு விசுவாசம் உள்ளவ தான்.
ஆரோக்கியத்தோட சமாதானத்தோட இருக்கணும்னு சொல்லி வாழ்த்து.
நம்ம இன்னும் நல்ல ஒரு கடவுளுடைய மேலே விசுவாசம் உள்ளவர்களாக, கடவுள் மேல் பலம் உள்ளவா, கழுகுக்கு சமனான வாயில இது போல் என்ற நாளும் வளரணுமன்றதை அவள் இருக்கணுமென்றதை நாங்கள் வாழ்த்துக்கிறோம். வாழ்த்தி கொண்டு வந்து நாங்களும் வந்து மிச்சம் மிச்சமே நல்ல சாப்பாடு எல்லாம் செய்ய போகிறோமே.
ஓ, இனித்தெல்லாம் ரெடி பண்ண போகிறேன்.
சாப்பாடு செய்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் ஆக்கள் இருக்கணும். என்ன லைட்டாக இருக்கா சோ காட்டுக்காம அப்படி ஆக்கள் ரைட். அங்கே எல்லாம் ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்குது. என்ன ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்குது.
நாங்கள் சதியனை பாருங்க என்ன செய்யறாரு.
அங்கே சதியன் பாருங்க என்ன செய்கிறார்.
அவர் வந்து ஹெல்மெட் போட்டுக்கொண்டு நின்று போன்
ஹெல்மெட் போட்டு ஆள் கொஞ்சம் வாலிப வயசில் அதை ஃபோனை பார்க்குறதுக்குள்ள நோக்கியா பழைய காலம்
நோக்கியா போன் அப்படி தான் பாவிச்சேன். அப்புறம் ஒரு 17 வயசுல 18 வயசுல நான் ஒரு நார்மலாக அப்படி ஒரு ஃபோன் பாவிக்கிறேன்.
பசி வந்துட்டு என்ன. சரி, அப்போ நாங்கள் போவோம், வீடியோக்குள்ளாக போவோமே. உச்சாக்கள் கடற்கரையில் நின்று விளையாடி கொண்டு நிற்கிறோம். அங்கே வரும் இங்கே சமையல் செய்கிற கொஞ்சம் பேர், அங்கே கடற்கரையில் என்ஜாய் பண்ணி கொண்டு நிற்கிறோம் கொஞ்சம் பேர் விளையாடி கொண்டு. பாருங்க, நம்ம நாட்டில் ஒரு ஒரு இலைய ஒன்று இருக்குது. அந்த இலையை ஒன்று பட்டா அந்த மசுக்குட்டி கடித்த மாதிரி கடிக்கும். அந்த இலையை உங்களுக்கு என்ன மாதிரி இலையன்று காட்ட போறேன்.
எதுவோ
இந்த தாங்க ஒரு காட்டு நாங்கள் வந்து காட்டுறோம்.
இதோ அதுக்கா தொட்டு காட்டுங்க, கடிக்குதா?
எப்படி எடுத்து காட்ட போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ நாம் வந்து இல்லை இது கவனிக்காமல் கிட்ட கவனிக்காமல் இல்லை வந்து இருந்துட்டேன். அதை பார்த்து கொஞ்சம் கடிச்சு போட்டு சும்மா
உச்சு
இங்கே கிட்ட கோணம். அந்த மசுக்குட்டி பட்டாச்சுல எப்படி இருக்கும்? கொஞ்சம் படியா தெரியுது. இங்கே அவ்வளோ கிடக்கு அப்படி இங்கே எல்லாம் கடிக்குது. இந்த இலையை பாருங்க, இந்த இலையில தன்மை தான். அதில் என்ன இருக்குண்டா? ஆனால் உள்ளங்கையில கடிக்கா.
மாறிக்கிறீ எனக்கு போட்டு விட்டாலும் இது வரியில உள்ளாக்களுக்கு பிராட்டி போட்டு போயிடுக்க
என்ன ரூபன் உள்ளங்கையில கடிக்கா? இங்கே பாருங்க, இதான் இல்லை
உள்ளங்கையில் கடிக்காத புறங்கையில் இது
ஓடு பாட்டு தெரியணும்.
உள்ளங்கையில கடிக்கா. மசுக்குட்டியும் அப்படி தானே உள்ளங்கையில தான்டா அது.
சொப்டானதல்ல, சொப்டானதல்ல.
இந்த இதில் பட்ட இது எனக்கு தடிச்சு போச்சு.
மறிக்கிறி போட்டு விட்டுறேன்.
உள்ளங்கை எங்களுக்கு கொஞ்சம் பவர்ஃபுல். எங்களுக்கு உள்ளங்கை இருக்கல்லோ பவராக இருக்கும்.
ஓ, உள்ளங்கை தோல்
இது மட்டும் தான் தோல்
ரூவனுக்கு இருக்கா ரெண்டாலும்
வித்தியாசம்.
ஆ
உள்ளங்கையும் பூசுங்க.
உள்ளங்கையும் கடிக்கிறது தான் ரெண்டாவது அந்த பவர் குறைவு.
கால்ல மசுக்குட்டி மட்டும் பூசுங்க.
ம்,
காஞ்சோண்டியில் கணக்கு அதுதான் இருக்கு.
பாப்பம் பெம்பல குடிக்கிறவைக்கு பூசி போட்டு போயிடுக்குவா.
இது தாடியில பட்டா கடிக்குமோ? ஆ, இதில் பட்டா கடிக்குமா?
பாக்குது
இது கையில் இல்லை.
புவியண்ணா
விளையாட்டு ஆக்கல, விளையாடுக்கா பெரிய சந்தோஷமாக்கல்க்கா. இதெல்லாம் காணோம். என்ன இங்கே இங்கே வா, எங்கே காணல புல்லு கோட்டு சமைக்க வந்த இடத்துல வேற பெரிய மட்டத்தில் திருநூறு இதைத்தான் சொல்ல திருநூலா கண்டனன் பூந்துட்டு பார்த்தி இடத்துக்கு இப்படிதான்.
காட்டுவோம் சூம் பண்ணி காட்டுங்க.
சமையல்லாம் முடிஞ்சது. சாப்பாடை கொண்டு போய் கடற்கரை கொண்டு போய் சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கடலுக்குள்ள சாப்பிடணும். ஆ, உரைப்பாய் சுட சுட போகுது, குளிர கொஞ்சம்
இப்போ உரைப்பாய் சாப்பிட்டாலும் உரைப்பாய் சாப்பிட்டாலும் இந்த கடற்கரை காற்றோட இருந்து சாப்பிட்டா உரைப்பு இருக்காது,
நல்லா பார்த்து பார்த்து சாப்பிட அந்த சாப்பாடு இன்னும் டேஸ்டாக இருக்கும். என்ன
டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சந்தோஷம், ஒரு புதுவிதமான ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஒரு சந்தோஷம்.
தூக்கு ரைட் வரட்டும்,
ஓகே ஓகே ஓடியாங்க ஓடியாங்க, ரெடி, கம்மிங் சூன். தண்ணி எல்லாம் கொண்டு வாங்க.
பின்னால் விரட்டும் மிச்சங்கள் எல்லாம்.
தண்ணி வரட்டும். Come on come on come on. சாப்பாடு போகுது,
சாப்பாடு போகுது. நல்ல ஒரு இடத்தை தேடி போகிறோம் நாங்களா? எங்க எங்க
அதுதான் நான் பிளான் பண்ணி போகிறேன்.
பாப்பா பாருங்க, கவனம் சாப்பாடு கூட.
பயப்பட தேவையில்லை.
ரைட் எங்க கவனத்தில்.
இல்லை இந்த
ரைட்
கபடி.
சாப்பிடுவோமா?
ஒரு முழு முட்டை ஒன்று ஆளுக்கு வச்சு கிடக்கா சாப்பிடட்டும்.
திருப்தியா சார்.
அம்மா நல்லா தான் இருக்குல்ல இருக்கேன் அது.
மீன் பிடிக்கிறோம், மீன் பிடிக்கிறோமோ?
ஓ மீன் தான்,
இழுவதுல போடும் தூண்டல் அம்பிட்டு கொண்டு இழுத்து பெரிய சுறா மாட்டுப்பட்டு
தூண்டல் மீன் தான். பெரிய மீன், பெரிய சுறா ஒன்று மாட்டுப்பட்டு போல. சுறா சுறா.
ஆனால் அப்படி கிடைச்சா வாங்கலாமா? தருவினமா? இல்லை சுறா இல்லை மீனை சொல்கிறேன். துட்டிக்க துட்டிக்க மீனை வாங்கி அடுப்பேற்றி இது ஷூட்டிங் ஸ்டார்ட். நாங்கள் இப்போ சாப்பாட்டுக்கு வந்து லஞ்சிட்டு விரிக்கிறோம்.
சாப்பாடு லஞ்சு வைக்கிறோம்.
என்ன கலரா கிடக்குன்னு திடீர்னு திறக்க. சரியா?
கடல்ல வச்சாரம் கலர் மாறும். விட்டு சாப்பிடலாம். இங்கே கறியும் கிடக்கா.
ஓ கறியும் இருக்கு, வடிவா விட்டு சாப்பிடுங்க.
விடுங்க, சாப்பிடுங்க. ஓகே
பசி கூடவா இருக்கிறாக்களுக்கு முதல் பங்கிட்டு சாப்பாட்டை கொடுங்க. லைன்ல வாங்க. ஆமா பிள்ளைக்கும் தான் இருக்குது, சாப்பிடுவீங்களே? இப்போ கையெல்லாம் கழுவணும். அப்பா கொண்டு கையை கழுவிட்டு வாங்க.
முதல் ரூனை கொடுங்க, சாப்பிட சொல்லட்டும்.
சரி, தாங்க தாங்க.
வேலன் வா.
சாப்பிட சொல்ல அப்படி கண்டுவார்.
இறைச்சி கிராச்சி எல்லாம்
இறைச்சியெல்லாம் போட்டு தந்துக்கிற மனுஷி என்ன? சரி இந்தாங்க.
அந்த வருவாங்க.
அக்கா சாப்பிடு.
நானும் மொழிமினா தான் சரி.
லைன்ல பந்தியில இருந்தா தான் வருமா?
ஆ
இந்த வேலை
இந்தாங்கோ.
நாளைக்கு
சாப்பிட்றாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
சம்பெல்லாம் இன்னும் டேஸ்ட்.
சாப்பாடு
கேட்டு கேட்டு சாப்பிடணுமா?
சாப்பாடு பிரியாணி பிரியாணி ஓடியா.
வேற வச்சுக்கிறாங்க வாங்க.
எங்கட பொடியில
இல்லை இல்லை வெளியாக நிற்கணும்.
இப்படி கூப்பிட்டா பாருங்க பாருங்க எல்லாரும். எல்லாருக்கும் சம்பளம் முட்டை எங்க கொடுங்க.
எனக்கு பீஸ்ஃபுல்லா வேணும்.
உங்களுக்கு அங்கே போட்டா ஜவனு, நீங்கள் சாப்பிடுங்க. எங்க இதில் வச்சு காணேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, ஏன் ஏன் கொடூரமா பாசத்தை காட்டியல்?
இந்த
எல்லாம் அளவா போட கொட்டக்கூடாது.
ஆ கேட்டு சாப்பிடுங்க.
ரொம்ப சாப்பிடுவோம்.
உட்காந்து போட்டுட்டேன்.
இல்லை இல்லை, எனக்கு இப்போ வேணாம், எனக்கு இப்போ வேணாம்.
இந்த கறியா வச்சு
ஆமா வாங்க டோபினா. டோபினா என்னடா பசியில துடிக்கிற, ஓடி போய் ஒளியிற, என்ன நடக்குது? கொஞ்சம் கவனிச்சு கொடுப்புற சொல்லி காட்டுவாள் அங்கே வந்து எனக்கு.
கறி கிடக்கு தானே விட்டு கொடுங்க.
ஆ கறி இருக்கு தானே தங்க, இதான் உனக்கு இங்கே போட்டுட்டேன், சோறு போட்டேன், கொஞ்சம் போடு சோறு.
ஆ காணு போடுறது அம்மாக்கு.
ஏ சாப்பிட வேணாம். ஏ முட்டையெடு முட்டையெடு.
போட்டு போட்டு சாப்பிட எல்லாம் சாப்பிடும். நிறைய சாப்பிட போறியா?
ஓ லிதியா சாப்பிட போகுது.
வேடு வேடு போட்டு கொண்டு வா.
வேணுக்கு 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 போடு.
வா இந்த அம்மா கறி விட்டு
அம்மா பட்டி ஒன்றுக்கிறேன்னு சாப்பிடுவா.
சாப்பிடுவா. அவள்கிட்ட கொடு, வச்சிருக்கோம்.
அங்க போறியா?
தங்காட்ட கொடுத்து
அம்மா தரட்டே கொஞ்சம்.
இந்த வேணும் கறி விடு. இந்த இறைச்சி
ஆ வேணாம் வேணாம் விடு, கறி இருக்குதானே.
வாங்க வாங்க சாப்பிடுறேன்.
எல்லாருக்கும் போட்டாச்சோ?
டைமை பார்த்து வாங்கலாம் தம்பி.
நீ உணவா போடு.
சோடா கொண்டு வாங்க.
எனக்கும் கறி விட்டுட்டான். கறி விட்டுதான் வீடியோ எடுக்க மாட்டேன்.
இருந்து இருந்து சாப்பிடு.
வாங்க கறி கறி. குழம்பு வராதாமங்க, குழம்பு வராதாமங்க. சம்பல் போடலையே புள்ளவா.
எப்படி சாப்பாடு என்ன சொல்லுது?
சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கு.
வா லிதியா வா, கைகளோ.
எல்லாரும் நாங்கள் பிரியாணி செஞ்சு நாங்கள், ஆனால் எல்லாத்தையும் விட இந்த பிரியாணி நல்லா.
இருந்தாலும் சமைக்க இருந்த ஆர்வத்தை இப்போ சாப்பிட காணல. என்ன நடந்து?
ஏனெண்டா நான்
ஏன்னா
என்ன ஒரு மிஸ்டேக்.
ஏற்கனவே ரெண்டு ரோல் ஏற்கனவே ஒரு பார்த்து சாப்பாடு எல்லாம் சாப்பிடுது.
சட்டியில இருக்க எரிச்சாவணும்.
அப்போ லைட்டாக மெது மெதுவாக தான் சாப்பிடும். இந்த கடைக்கடையை பார்த்து பார்த்து
அவசரம் இல்லை, யாரா சாப்பிட?
ஆனா இதை வந்து சரியா பயன்படுத்தின வந்து டோபினாவும் நீங்களும் தான் ஒன்றும் சாப்பிடாம இருக்கிறீங்க.
ஏ
என்ன இப்போ நாங்கள் இல்லை கொஞ்சம் முள்ளுக்குள்ள விட்டுட்டோம் இல்லை, ரோல் சோடா சோறு.
ஆ சாப்பிடுவோமோ?
டோபினா தான் டோபினா இந்த சாப்பாட்டுக்காண்டி மதியம் கூட சாப்பிடல.
சரியா?
ஆ பிள்ளை வாம்மா,
ஆ போடுங்க போடுங்க.
கைகளும் கைகளும் அப்படியே கழுவும்,
கையை கழுவுங்க கையை கழுவுங்க.
கையை கழுவும். சதியன காணையில.
தம்பி சோடா இருக்க போட்டுருக்கு பாருங்க.
சரியா வாங்க புள்ள வாங்க. அம்மா வடிவான நாயெல்லாம் பக்கத்துல நிக்குது. புள்ள வா. அங்கியோ
பயிரை விடுது இல்லை உங்களுக்கு தெரியல.
இது அஞ்சு வாமா, அஞ்சு வா. இது அண்டா பக்கம்.
மட்டின கண்ணாடி.
அலை இருக்க போறீங்களா? வா
ஆ
உரைக்காதம்மா, சாப்பிடுங்க. அம்மா சாப்பிட்டு பாருங்க.
திவ்யா தனியாக சாப்பிட போதாமா? என்ன சொல்லு சாப்பாடு? இங்கே பார்த்து சொல்லணும் மாமா. இங்கே நல்லா இருக்கா?
நான் சாப்பிடல இனிமேண்டா சாப்பிட்றாங்களே கவனிச்சுட்டு சாப்பிடுவோம். ம் சாப்பிடுங்க.
சூப்பர்.
பாய்க்க வச்சு நீங்களோ? ஆ வைங்க.
நக்கி பாட்டு.
நக்கி பார்த்துனீங்களா? சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. ஏன் இப்படி வருமோ?
குளிக்கினா வேற நான்
அவன் இப்போ
நான் குளுக்கல. இந்த தாய் மேலையும் பாருங்க, தாய்
கூலோ கூலோ
தங்கா
இல்லை இல்லை, இந்த கரண்ட் இல்லையா? இல்லை
ஊத்துங்க கதைக்கிறீங்களா?
தங்க சோடா கொடு.
ஒரு குளம் இல்லையோ?
கூடலாம் சூடா கணக்கு குடிக்க கூடாதுன்னு.
ம் சோடா
இந்தாங்க கணக்கு குடிக்க கூடாது சூடா.
நுரதான் ரொம்ப வெயிட் பண்ண.
அப்ப என்ன பெரிய வராமா?
நுர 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 வெயிட்.
அட அதுக்கு பெரிய ஜொக்கா வாங்கினியே.
ஓ நுர வேற.
பொறுங்க, பொங்குது பொங்குது. இந்தாங்கோ தங்காக்கு அம்மா ஆற வச்சு குடிக்க வச்சிரு. உனக்கு இதுக்கு விடு.
நாங்களே சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இப்போ எல்லோரும் சாப்பிட்டு முடியுதானே? இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் தானே.
எல்லாரும் கவனிச்சுட்டு கடைசியாக தான் நாங்கள் சாப்பிட்றோம்.
கடைசியாக தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ அந்த கடற்கரையிலேருந்து சாப்பிட்றோம். ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு உண்மையில ஒரு
ஆனால் எனக்கு போக விருப்பமே இல்லை, இங்கே இருக்கணுமே கிடக்கு. நல்லா இருக்கலாம்.
சந்தோஷம். இந்த சந்தோஷம் மேலே நமக்கு சந்தோஷத்தை தருகிறது. நன்மையானது வந்து கடவுள்கிட்ட தான் வருகிறது. நன்மையான சந்தோஷம், சமாதானம், வெற்றி எல்லாம் வந்து கடவுள்கிட்ட வருகிறது. அதுதான் கடவுளும் வந்து மனுஷருடைய தயவையும் வந்து நமக்கு பெருக பண்ணுகிறதும் அதுவும் கடவுள் தான். ஸோ கடவுளுக்கு நன்றி. எனக்கு அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை நம்ம விட்டு விலக்கி இந்த ஆகாரத்தை எங்களை ஆசீர்வாதம் தந்திருக்கார். நன்றி. அது மாத்திரம் இல்லாமல் இந்த நாளும் நாங்கள் வந்து ஒரு பிறந்த நாளை முன்னிட்டு நினைவு கூறுகிறோம். கட்டாயம் இந்த சாப்பாடை வந்து நமக்கு நல்லா சாப்பிடணும். என்ன நாங்கள் எங்களோட ஃபேமிலியெல்லாம் நாங்கள் நினைவு கூர்ந்து சந்தோஷமாக சந்தோஷமாக ஒன்று கூடி சாப்பிடணும்னு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
சந்தோஷமாக சிரித்து சாப்பிடணும்.
என்ன ஸோ அந்த அம்மாவுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை. மறுபடியும் அவாவும் வந்து நன்றாக வயதுகள் சென்ற காலத்துலேயும் சாப்பாடுகளை விரும்பி சாப்பிடணுமே.
வாழ்த்துக்கள். அவாக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஸோ கடவுள் ஆசீர்வதிக்கிறார் உங்களுக்கு வந்து அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை விட்டு விலக்கினேன்னு சொன்ன போல் அந்த மாதிரி ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் சாப்பிடுவோம். ஸோ நன்றி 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 எல்லாவற்றுக்கும் நன்றின்னு சொல்லிக்கொண்டு சாப்பிடுவோமே.
சாப்பிடுவோம்.
அப்படி கண்டு சாப்பிட்டு பார்ப்போம். சிரிச்சாங்க லிதியா காட்டுங்க, சிரிச்சு சிரிச்சு சாப்பிடுவோம்.
சிரிச்சு சிரிச்சு சாப்பிடணும். அப்பா நான் சேர்த்து வச்சு பிரியாணிக்கு முட்டை சேர்த்து குழைச்சி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்.
நல்லா இருக்கா? உப்பு என்ன காணும், நல்ல உப்பாக இருக்கும். கறியை விட்டு சாப்பிடுவோம், நல்லா இருக்கும் உப்பு. கொஞ்சம் முடியும் எடுப்பு.
நல்ல சாப்பாடு,
நல்ல சாப்பாடு. முழுமையாக சாப்பாடுக்கு புறவையில் கோழி தான் வேண்டி சமைக்கிறோம். இன்றைக்கு கல்வெட்டு ஊர் கோழி மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும். முட்டை எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
நான் முட்டை வேணாம் வேணாம் சாப்பிடுவோம். அப்படி இருக்கணும். முட்டையில் அவங்க அவிச்சு இருக்கு, நான் வேணாம்.
என்ன வேற உங்களுக்கு?
உண்மையிலே நல்லா இருக்கு சாப்பாடு. என்ன காரம் கார சாரம் எல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பான சாப்பாடாக இருக்கு.
பாருங்க, எல்லாம் சாப்பிட்டு படுத்துட்டீங்க நம்ம எல்லாக்கா. இப்படி வீட்டில் படுப்பி நம்ம சாப்பிட்டு.
ம் சோறு சாப்பிட்டு படுக்க எப்படி இருக்கு? இன்பம் தான்.
நல்லா இருக்கு. நல்ல உப்பு உரைப்பு எல்லாமே நாங்க
நல்லா இருக்கு.
ரங்குவா
களத்தில் இறங்கினா தான் சரி.
தண்ணி இதுக்குள்ள ஊத்த.
ரங்கினா தான் சரி.
சட்டி பானைகள் இப்போ வந்து இங்கேயே கழுவலாம் என்ன. இந்த பெரிய அண்டா கொஞ்சம் அங்கே அண்டா குண்டா எல்லாம் போகுது.
ஐயோ, தயவு செய்து குறை நினைக்கிறாங்க. இப்படி உடுப்பு போடுறோம்ட்டு இப்படி இந்த தான் நினையாம இருக்கு. ஐயோ, அண்டா கொண்டு போகுது.
இது வந்து ஏனென்றால்
ஆனா பின்னு தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப
ஓ அதில் மினுக்கலாம், அதில் மினுக்கலாம்.
ஆனா மினுக்கணும்
கடற்கரை மண்ணை போட்டு இது வந்து நாங்கள் ஒரு ஆள்கிட்ட வேணி வந்து சட்டியாக அப்போ அதுதான் மடியை கழுவி கொடுப்போம்.
கம்பி ஏறுவா.
இருக்கும். வேற இந்த என்ன
அப்போ அதுதான் நான் மடியை கழுவ போகிறோம். மண்ணெல்லாம் போட்டு
வா மினுக்கிறது கழுவு எனக்கு
பாருங்க கழுவல
வா மினுக்கு. மண்ணும் போட்டு மினுக்குங்க, கடல் மண்ணு.
மண் தான் போட்டு மினுக்கிற கடல் மண். நாங்கள் அஞ்சு பேர் சூப் பண்ணி காட்டுறோம் கிட்ட வந்து.
ஆனா இன்னும் அப்படி வாழ்க்கை வாழ்றது ஒரு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கடல் தண்ணியில சட்டுவான கழுவி.
அது நான் சட்டி கழுவினா ஒரு சந்தோஷம்.
சி உண்மையா இல்லை, நான் அதை கணக்கு அங்க வரங்க ஆக்கல.
அம்மா
வாவ், நல்ல வாழ்க்கை தான் அம்மா. இன்றைக்கு சொர்க்கம் தான். சொர்க்கமே என்றாலும் நான்
போகுது டக்கு மட்டம் போட்டு போய் நல்லா இந்த சட்டுவான என்ன கஷ்டப்பட்டு அதே சாப்பிடுறது
அதான் சொல்றேன்,
சட்டிக்காரிக்கு வடிவா கழுவி கொடுக்க சட்டியா
அதான் சொல்றேன். பட் பின்னுக்கெல்லாம் உறைஞ்சோணும்.
வார். அது கவுட்டு போட்டு ரேஞ்சு போகிற போகிற
கிட்ட பார்த்தாலும்
பின்னுக்கு தான் இருக்கு போயிட்டு
ரைட்.
போயிட்டு பின்னுக்கு தான் இருக்கு.
அது கவுட்டு போட்டு ரேஞ்சு போ.
கத்துங்க கவிட்டு போட்டு
போகுது சட்டிவா நாங்க
கையெல்லாம் கருப்பாக வர போகுது இப்போ.
பரவாயில்ல, கத்த கைதானே வேணும்.
கருப்பு கையா.
வெள்ள வாய் விண்டு
இடுப்பு கொஞ்சம் எரிஞ்சுட்டாங்க தாங்க.
ஆமா இப்படி என்ன இப்படி எல்லாரும் வந்து சேர்ந்து எல்லாரும் வந்து சாப்பிட்ற மாதிரி சந்தோஷம் தானே.
இல்ல வீட்டுல என்ன எவ்வளவு இது இங்க ஒன்றும் தெரியல பெருசா தெரியுமா?
ஓ எப்படிங்க வரும் பிம்ம பிறகு போடும் போகிறோம் வர
நான் உறைஞ்சிரும். உங்களுக்கு பெலம் காணுங்க. நான்
கறியில் அடுத்தலாம். சட்டி கழுவ கலக்குதா?
மக்களே, சட்டி கழுவவே களைக்குது. ஒரு சட்டி கழுவ களைக்குதுண்டா வீட்டுல எவ்வளவு சட்டி கழுவி வேலை செய்கிறோம் பாருங்க. அதை உண்மையை விவரமா சொன்னா கோபம் வரும் உங்களுக்கு தான்.
கோம்பம் ஏன்
ஒரு சட்டி கழுவவே உங்களுக்கு களைக்குது.
வடிவா இல்லைன்னா அர்ப்பணி போட செயல்படுறோம்.
அம்மானது ஆக டூ மச்.
சட்டி தான் எங்களுக்கு பிரியாணி தந்தது. அதை கழுவோம் வடிவா.
தண்ணெல்லாம் போட்டு தண்ணி
சரி அப்படி இருங்க.
அம்மா இந்த சட்டி கழுவுற ஆசை. மூச்சு திணறு,
சட்டி என்ன கறக்கத்தான் போகணும், அது பேரா சட்டி.
மூச்சு திணறு. எந்த ஐயோ மூச்சு திணறு. அம்மா
சட்டிக்கார சொன்னவா நல்லா கழுவி போட்டு தர சொல்லி கறி பிடிக்காம அவ அடுப்புல வைக்கிறா சட்டி.
இன்னும் கழுவணும். பொறும் பொறும்.
ஒரு மண்ணுக்கு துவச்சி அடுப்பு நான் இனிமே போடும். சட்டி சின்னதா வந்துட்டா தேஞ்சி போட்டுதா கொண்டா வீமா போடும்.
ஓட்ட விழுந்தாலும் பரவாயில்ல, கருப்பு இல்லாம செய்யும். ஆனா இந்த தீனி நுழைக்காதா? உப்பு தண்ணி தான் இறைக்குது.
ஆ
இங்கே நான் கழுவுறேன், நீங்கள் வாங்க அந்த சின்ன வேலையில செய்யுங்க.
உடைக்காதாமே.
இந்த விம்மே நுரைக்கா உப்பு தண்ணி என்ன?
நானுமே
ஆடாடையா
நான் கழுவட்டு கெட்டு வந்து
அது அது
அந்த இதுக்குள்ள போடுற கழுவு.
ஆ அப்படி பஞ்சா பாரா சட்டி கழுவி.
இந்த ஒரு வாசலால வர போற
அதுக்காக தான் நான் கழுவுறேன் சமைக்கட்டேன்.
கழுவு குளிச்சுட்டு போகணும்.
சரி
நல்லா இருக்கு. ஆனா இப்படியான வெத்து வேண்ட கூட கருப்பா வந்துட்டு டக்குனு. சில்வர் கேக்கு தான்
அப்போதான் இல்லை
இது சில்வர்.
அங்க கொடுத்து வச்சா அங்க
ரைட், ஓகே, சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைய நாள் கடற்கரைக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டு இப்போ இன்றைய நாள் வந்து இங்கேயே வந்து என்ஜாய் பண்ணியிருக்கிறோம்.
நீங்க
இரண்டு போட்டு பார்க்க தெரியும் உங்களுக்கு, நேரம் இரண்டு போயிட்டு என்ன.
நல்ல மாலை பொழுது என்ன இருந்தது மப்புக்கு
ஆனா இன்னைக்கு சந்தோஷமா இருந்தேனே அம்லிதியா.
ஓ அவங்க பெரிய சந்தோஷம்.
அப்பா உண்மையில சந்தோஷம்.
இங்கே இதுயா இங்கே இங்கே ஓ
மண்ணெல்லாம் அலைஞ்சு உண்மையா வீட்டை நாங்கள் இங்கே வர்றதுக்கு முதல் நான் இவரை சொன்னேன், என் வீட்டே செய்திருக்கலாம் தானே, இந்த மழை நேரம் இங்கெல்லாம் போவான், பிரச்சனை மழை வந்தாலும் சொல்லி ஒரு பயம் ஒன்று இருந்தது.
இது வரைக்கும் என்ன மழை வரையில
ஆனாலும் வரையில அவர் சொன்னவர் நான் வராதுன்னு. அது ஒரு பக்கம் இருக்கு. இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டதுல நல்ல ஒரு ரிலாக்ஸ்,
சந்தோஷம்
சந்தோஷம்.
சந்தோஷம், சந்தோஷம் பொங்கு.
சந்தோஷம்.
பிள்ளைகள் எல்லாம் தங்கட பாட்டில் விளையாடுதுகள்,
அதான்
நல்ல வெட்ட வீதியான.
ஒரு கரைச்சலும் இல்லையோ.
அப்படியே இந்த சட்டி
இடைக்கிடையே இப்படி வேற ஒன்று வேணாம், வந்தா தான் மைண்ட் அண்ட்
ம்
உண்மையா கட்டாயம்
ரிலாக்ஸ் ஆகும்.
ஆனா அதற்கா திருப்ப கொண்டே கழுவோம்.
ஸோ
திருப்ப கழுவோம். ஆனா இதே மாதிரி அடிக்கடி வந்து இங்க ஃபேமிலியா வரணும் என்ன,
யோசிச்சு வந்து சாப்பிட்றோமோ இல்லையோ லைட்டாக வந்து இருந்து ஒரு என்ன
அதுதான். ஆனா கடற்கரைக்கு வந்தாலே நல்ல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது தானே.
ஆமாம், எங்களுக்கு வந்து போகிறதுக்கு நாள் இருக்குது தானே, கிழமையில் ஒரு நாள் லீவு நாள் இருக்குது, அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
இல்ல ஆனா இங்க வந்துட்டு போறதுல மாற்றம் இருக்குங்க, ஒரு
பெரிய தரப்பால வந்து விரிச்சு
ஓ
அமைதி, மன அமைதி, மனசுல நல்ல ஒரு லேசா இருக்கு.
போட்டு நிக்கிறோன்னு இருக்கும்.
திருவிழா
ஏ
அதுதான் கடற்கரை என்றது. என்ன சும்மா இல்லை தானே, கடல் என்ற அவ்வளோ பெருசு என்ன, அவ்வளோ பெருசு எனக்கு விவரி சொல்லுங்க ஒருவருக்கா.
என்ன வேறு சொல்ல போனால் உலகத்தில் வந்து 71% கடல் தண்ணியால் தான் இருக்கு.
நேரங்காலம் சூழப்பட்டிருக்கு தனியாக தான் என்ன?
மிச்சம் மிச்சம் இருக்கிறதா நிலப்பகுதி.
ஓ
அதுதான் 29% நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் குறைஞ்சி ஒன்று வந்திருக்கும்.
அப்போ அது ஓ பாருங்க, அது எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குமென்று பாருங்க.
கூடுதலா கடற்கரைக்கு அதுக்கு தானே வாரது என்ன அமைதியா இருக்கு.
சந்தோஷத்தை.
கடல் வந்து பெரிய ஒரு அகண்ட விரிந்த ஏன்னா எல்லை இல்லாத ஒன்று.
ஓ
அதில் எங்களை
எல்லை இல்லாத நீர்ப்பரப்பு
மாதிரியே அங்கே உயிரினம் இருக்கும். அதே மாதிரி நாங்கள் அதையும் இதையும் இணைக்கிற நடு ஒன்றில் பிரிக்கிற எல்லையில வந்து தான் இருக்கிறோம். அதான் கடல் கரை.
கடல்.
சரி, அந்த கரையில தான் நாங்கள் இப்போ வந்து வடிவாக இன்றைக்கு நல்லா இருக்கு.
கடற்கரை
என்ன இந்த கிளைமேட்டும் செம்மையாக இருக்கு.
ம் இந்த கடற்கரையெல்லாம் வந்து எத்தனையோ பேர் வந்து மன ஆறுதலுக்கெல்லாம் வந்திருந்து போவேக்க போவேக்க ஒரு மாற்றத்தோடு போவாங்களே என்ன?
மாற்றத்தோட
இந்த கடல் அடி மாடி அடிச்சு கொண்டு இருக்க வேண்டும், மனசு படக்கு படக்கு.
அதை பார்த்தா ரூபான்னு நல்லா வயிறெல்லாம் நிறைஞ்சு நல்ல ஒரு
புல் வட்டு வட்டியாச்சு.
அப்போ ரூபம் தஞ்சா அப்படி பெட்டாக சாப்பிடலையோ?
ஆளுக்கு உடுக்க அளவில்லா கட்டத்துக்கு வந்துட்டேன்னா பாருங்க.
ம் வடிவா சாப்பிட சந்தோஷமா
அப்ப நீங்க சாப்பிடலையே,
நான் சாப்பிட்டேன்,
எல்லாரும்.
எப்படி இருந்தது?
சாப்பிட்றது இல்லை.
நல்லா இருந்தேன்.
நான் ஒரு நாளும் மாறி சாப்பிட்டா நான் சாப்பிடான்னு சொல்ல மாட்டேன்.
ஓ நல்லது.
இல்லை
எல்லாரும்
சாப்பிட்ட மாதிரி என்ன சாப்பிடாம நல்லா இருக்கு.
இல்லை, கண்டதையும் கட்டவன் கண்டதும் கட்டவன் பண்டிதனாவான், கண்டதையும் திண்டவன் பண்டிதனாவான்.
சாப்பிட்ட மாதிரியே நான் தெரியல.
ஆ
இன்றைக்கு நான் கொஞ்சம் பண்டிதனாயிட்டேன், சாப்பிட்டுட்டேங்க.
நல்லது சாப்பிட்றாங்க. ஆமாம் நல்ல சாப்பிட்றது சந்தோஷமா
இருந்தாலும் பிரச்சனை சாப்பிட்றதுல என்ன இருக்கு? சந்தோஷமா ஒரு நாள் இருக்கிறாங்க வடியா. நான் ஏன்டா மிச்ச நாள் எல்லாம் கடையில தான் சாப்பிட்றது, வீட்டு சாப்பாடுன்றது இல்லை.
இன்றைக்கு ரூவன் வந்து மாமிண்ட கையால சாப்பிட்டு, அம்மாண்ட கையால சாப்பிட்டு, மனுஷிண்ட கையால சாப்பிட்டு, நீ மூன்று சாப்பாடும் ஒரே நேரத்துல கிடைச்சு.
நல்ல அவனுக்கு நல்ல
ரூவன்?
அப்படியே சந்தோஷமா இருக்கு கிடைக்கும்.
அதான் பேர் இல்லை.
பேரின்பம்.
அப்பா
ஸோ அப்போ இந்த நல்ல ஒரு சந்தோஷத்தை இன்றைக்கு நாங்கள் உங்களோடையும் பகிர்ந்து கொண்டிருக்கோம்.
ஆனா இன்றைக்கு நாளைக்கு.
வேணாம் வரேன்
உங்களோட அதை பகிர்ந்து கொண்டிருக்கோம். உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். மறுபடியும் நாங்கள்
ஆனா என்னண்டு நேரம் ஒண்ணு காலமா விடிஞ்சோன்னா அந்த அலுவல் இந்த அலுவல் இப்போ.
போமே என்ன
ஆனா ஒரு அலுவல் அப்படியே கட்டு நேரம் போய் நேரம் போகும்.
நான் நினைக்கிறேன், ஏன்னா அந்த நேரத்தை அவ்வளோ நாங்கள் ரசிக்கிறோம். அதுலேயே நேரம் போகிறது தெரியும்.
இன்றைய நாள் வந்து நல்ல நேரத்தை போனதே தெரியல.
இந்த நாளை போல ஒரு நாள் கிடைக்குமா?
ம் ம்
என்ன அங்க அடிப்படையில் ரெண்டு பேரும்.
லிதியான முடிய
குடும்ப ஜன
குடும்ப ஜனங்களுக்கோ
ஓகே, அப்ப உண்மையாவே மறுபடியும் வந்து எங்களோட அம்மாக்கு வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
வாழ்த்துக்கள்.
என்ன?
ஓகே,
ஓகே, சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்.
எங்களோட வீடியோ பார்க்குறவங்களும் மறக்காம பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளுங்க. இந்த video பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
Happy birthday.
பாய்.